கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இந்திய தேசத்தினுடைய 79வது சுதந்திர தின விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் இங்கு இருக்கிற சமூக சேவகர்களோடு இவர்களெல்லாம் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்து அவர்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை செலுத்தி, அது மட்டுமின்றி ஏழை எளிய அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், கல்வி உபகரணங்கள் மற்றும் ஒரு அன்னதான உணவுகளையும் வழங்கி சீரோடும் சிறப்போடும் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமன்றி இந்த நேரத்தில் கோவை மாநகர காவல்துறை உயிர் அமைப்போடு சேர்ந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியும், அதாவது அதுபோலவே அதாவது புத்தகத்துறையோடு சார்ந்து நூலக கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு மற்றும் பள்ளி கல்வித்துறை சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை கிளை நூலகத்துடன் இணைந்து வாசிப்பை நேசிப்போம் என்கின்ற புத்தக விழிப்புணர்வு பேரணியும் சிறப்பாக மாணவர்களோடு சேர்ந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். அனைவருக்கும் கல்வி அதுவே எங்கள் லட்சியம் என்பதே எங்களுடைய தொடர் போராட்டமாக முன்னெடுத்து செல்கிறோம். அதில் இந்த 79வது சுதந்திர தின விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடியதில் பெருமிதம் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாடு 79வது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே உடையாம்பாளையம் பாரத மாதா அறக்கட்டளையுடன் இணைந்து இங்கு கௌரி சங்கர் அண்ணா அவர்கள் மிக சிறப்பாக 79வது சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடியுள்ளார். பள்ளி குழந்தைகளுக்கு எழுதுபொருட்கள், இனிப்பு மற்றும் உணவு, மதிய உணவு வழங்கி மிகவும் சிறப்பாக இந்த 79வது சுதந்திர தின விழாவை கொண்டாடியுள்ளார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். பாரத மாதா நற்பணி மன்றத்தில் வந்து 79வது சுதந்திர தின விழா சீரும் சிறப்புமாக வழிநடத்தி தந்த கௌரி சங்கர் அவர்களுக்கும் மற்றும் அவர்கள் நண்பர்கள் இங்கே வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் 30வது வருடம் போல் இன்னும் 100 ஆண்டுகள் வரக்கூடிய அளவுக்கு சீரும் சிறப்புமாக எவரி வருடம் எல்லோரும் கலந்து கொண்டு சுகமாக சந்தோஷமாகவும் சுதந்திர தின விழாவும் குடியரசு தின விழாவும் சீரும் சிறப்புமாக நடத்தி தருமாறு எல்லாருக்கும் நட்பு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நடத்திய சுதந்திர தின சிறப்பு நிகழ்வுகள் மிக சிறப்பாக இருந்தது. அடிப்படையிலிருந்து ஒரு மக்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத வலியுறுத்தியும், ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூக சேவையில் சிறப்பாக செயல்படக்கூடியவர்களையும், வழக்கறிஞர், தபால் துறையை சார்ந்தவர்கள், துப்புரவு தூய்மை பணியாளர்கள், இப்படி வந்து எல்லோரையுமே வந்து சிறு இடத்துலேருந்து பெரிய இடம் வரைக்கும் எல்லோரையுமே ஒரு பாரபட்சம் இல்லாமல் நிகழ்வை சிறப்பித்து எல்லோருக்கும் முன்னுரிமை கொடுத்து இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் வந்து கல்வியை ஊக்கப்படுத்தும் விதத்தில், கல்வியை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் நூலகத்தின் சார்பில் பாரத மாதா அறக்கட்டளையின் சார்பில் வாசிப்பதை நேசிப்போங்கிற தலைப்பில் ஒரு பேரணி சிறப்பாக நடைபெற்றது. சாலை விதிகளை மதித்து நடப்பதற்கு குழந்தைகளிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் இந்த பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி மிகப்பெரிய ஒரு அளவற்ற பணி. ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு தினம் தினம் ஒவ்வொரு சமூக சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இதை இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் இவர்களைப் போல சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லோருடையும் கேட்டுக்கிறேன். சமூக சேவை உணர்வோடு ஒவ்வொரு வருடமும் என்ன தடைகள் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தூக்கி ஒரு ஓரத்தில் வச்சுட்டு, அந்த வறுமைகளை எல்லாம் தூக்கி ஓரத்தில் வச்சு, இந்த நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வு, இந்த தருணம் மிக முக்கியமான தருணம்னு சொல்லி ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்வை தவறாமல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு மென்மேலும் வளரணும். பொதுமக்கள் எல்லோரும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு தரணும். சமூக சேவகர்கள் இங்கே தேடி வரணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த 79வது சுதந்திர தின விழாவினை இங்கே சீரும் சிறப்போடும் இங்கே பாரத மாதா அறக்கட்டளையின் சார்பாக கௌரிசங்கர் அண்ணா அவர்களும் இங்கு வருகை தந்திருக்கிற அனைத்து நண்பர்களும் சேர்ந்து இந்த குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி, நோட் புத்தகங்கள் வழங்கி சீரும் சிறப்புமாக இனிதே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை கலந்து கொண்ட அனைவருக்கும் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவினில் எனக்கு பங்கேற்று எல்லாத்துக்கூடும் இப்போ இருந்து எல்லாத்து விழாக்கள் சிறப்பாக நடத்தி கொடுத்து என்னை அழைத்ததுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.